Hi friends, welcome to Karpagam channel. இன்றைக்கி நம்ம ஈஸியான முறையில் வெண்டைக்காய் ஃப்ரை எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? அரை கிலோ வெண்டைக்காய் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. தண்ணியை வெண்டைக்காய் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு துணியில் வெண்டைக்காய் நல்லா தொடச்சி எடுத்திங்கன்னா நல்லா ஈரப்பதம் இல்லாமல் இருக்கும். இப்போ ஒரு பெரிய வெங்காயம் மிக்சி ஜாரில் கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் பியூர் மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், கால் ஸ்பூன் பெப்பர், கால் ஸ்பூன் வந்து ஜீரகத்தூள், இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, இந்த வெண்டைக்காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா கையில் பிசைஞ்சு கொடுங்க. பிசைகிறப்போ அந்த மசாலா பூரா வந்து நம்ம வெண்டைக்காயில் ஒட்டணுங்க. பிசைகிறதுலேயே ஃபுல்லாக ஒட்டிடும். இப்போ நல்லா பிசைஞ்சிட்டு இப்போ நம்ம இதுக்கு தாளிப்பு கொடுக்கலாம். ஸ்டவ்வில் கடாய் வச்சுக்கலாம். கடாய் காஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு ஜீரகம் பொரிஞ்சதுக்கப்புறமா இதில் வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு காஞ்ச மிளகாயை நல்லா கிள்ளி வச்சுருக்கேங்க. இதையும் போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் பெருங்காயத்தூள் விட்டுக்குங்க, நல்லா வாசமாக இருக்கும். பெருங்காயத்தூள் விட்டு இப்போ நம்ம பெரட்டி வச்சோம் இல்லையா வெண்டைக்காய், இந்த வெண்டைக்காயும் போட்டு நல்லா ரெண்டு செகண்டுக்கு நல்லா பெரட்டுங்க. நல்லா பெரட்டிட்டு ஸ்டவ்வை மீடியமாக வச்சு தட்டு போட்டு மூடிடலாங்க ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு. அதுக்கு இடையில நீங்கள் அப்பப்போ தட்டு எடுத்து கிளறி கொடுங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் தட்டு எடுத்து திரும்பவும் ரெண்டு செகண்டு நல்லா கிளறிட்டு திரும்பவும் தட்டு போட்டு மூடிடலாங்க. அதுக்கப்புறம் தட்டு எடுத்து நல்லா இப்போயே வெண்டைக்காய் முக்கால் பதத்துக்கு வெந்துருச்சுங்க. இன்னும் உங்களுக்கு ஃப்ரை ஆகிற வரைக்கும் வேணும் அப்படின்னா நீங்கள் அப்படியே தட்டை தட்டு எடுத்தே விட்டுறலாங்க. நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து இது ரச சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதத்துக்கெலாம் சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி ஒருக்கா செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you.